மகிழ்வு. தற்போது மேயர் அவர்கள் ஆணைகள் வழங்க உள்ளார்கள்.
வேறு யாரும் கவுன்சிலர் யாரும் இல்லையா?
தற்போது மேயர் அவர்கள் உங்களிடையே பேசுவாங்க.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு தெரியும். வார வாரம் ஒரு ஒரு மண்டலம் போய் மக்களோட குறை எடுத்து உடனடியாக தீர்வு கண்டு மறுநாள், அதாவது ஃபீல்டு வெரிஃபிகேஷனாக முடிச்சோன்னா கொடுத்துருவோம். தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்கிறது தான். இது போக நம்மளோட அவேர்னஸ் இல்லாமல், அதாவது வாரம் வாரம் 4 வாரமாக பிரிச்சுக்குவோங்க மாதத்தை. முதல்ல வடக்கு மண்டலம், ரெண்டாவது மேற்கு மண்டலம், அதுக்கப்புறம் வந்து கிழக்கு மண்டலம், தெற்கு மண்டலம். 4 வாரம் நடக்கும். முன்ன பின்ன ஒரு ஏதாவது டேட்டு மட்டும் டிஃப்ரெண்ட் இருந்தால் புதன்கிழமைன்னு முடிவு பண்ணியிருக்கோம், மாறுதல் இருக்கும். மற்றபடி ரெகுலராகவே ரொட்டீனாக நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஏற்கனவே இந்த திட்டம் உங்களுக்கு தெரியும். கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் திட்டம் ஒன்று, பேரூராட்சியும் மாநகராட்சி நகராட்சியில் மக்களுடன் முதல்வங்கிற திட்டம் தான் நம்ம கொஞ்சம் எலாபரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த திட்டத்தில் நிறைய வரவேற்பு இருக்குது. ரோடு மட்டும் ப்ரியாரிட்டி அடிப்படையில் வரும் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி. இப்போ கொடுக்குற அந்த ரெவன்யூ ஒர்க்கெல்லாம் உடனே முடிஞ்சிடும். ரோடு ஒர்க் மட்டும் எல்லாமே எஸ்டிமேட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாதத்தில் முடிவுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு எதுவும் கருத்து இருந்தால் சொல்லுங்க. அதான் உங்கள்கிட்ட திருப்பியும் சொல்கிறது தான். ஓடையில் இப்போ சார் இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு வந்திருப்பாங்க. நாங்களும் சுற்றி வர சொல்ல தெருவில் குப்பையை போட வேண்டாம். அங்கங்கே நாங்கள் டோர் கலெக்ஷன் வந்திருந்தோம். சப்போஸ் அதில் எதுவும் பிரச்சனை இருந்தாலும் ஆன்லைன் ஆப் மூலிமா நீங்கள் கம்ப்ளைண்ட் தெரிவிக்கலாம். ஓடையில் இப்போ நம்ம நார்த் சோனில் உள்ள ஓடையில் அவ்வளோ குப்பை இல்லை. மற்ற இடத்துலலாம் வந்து நிறைய குப்பையை கேரி பேக் கொண்டு தூக்கி அதில் வீசி போடுறாங்க. திருப்பி திருப்பி இப்போ தான் 6 கிலோமீட்டர் வந்து ஸ்ட்ரெச்சை கிளியர் பண்ணி விட்ருக்கோம். மழைக்கு முன்னாடி அந்த குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதில் போடக்கூடாதுன்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் எடுத்துக்கொள்கிறேன் பொதுமக்கள். நன்றிங்க.
Rupees 15 received on PhonePe.
கொடுத்த மாதிரி
Jesu Ravindran. Sakthikumar.
நீங்கள் தானே கொடுங்க.
Next Karthik.
வாழ்த்துக்கள் சார். கொடுங்க. வாங்க, பக்கத்தில் வாங்க.
Thamburaj.
இல்லை, ஒருத்தராக பேசுங்க.
அங்கே பாருங்க.
அது மஞ்சுளா, மஞ்சு பாலா.
இது
இரு இரு.
இது நம்புராஜ்.
பிஎம்எஸ் வாழ்த்துக்கள்.
நம்புராஜ் யார்? நம்புராஜ்.
அடுத்தது மசர் என்ன?
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார் சதீஷ்குமார் யாரு?
வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் இது இருக்கா? வாங்கிடுங்க, அவ்வளோதானே சார். கொடுங்க.
அது பெல்சிராணி, பெல்சிராணி,
வாங்கிக்கோங்க.
அமல
வாழ்த்துக்கள்.
பெல்சிராணி.
லாஸ்ட் அமல.
சக்திகுமார் இருக்கா?
சரி,
அமல புஷ்பம்.
அமல புஷ்பம்.
மசர் என்ன? சக்திகுமார் இருக்கா?
இந்தாங்க, வாழ்த்துக்கள்.
கேளு கேளு.
நிறைய இருக்க. சரி
அது சின்ன தம்பி ராஜ்.
அடுத்தது அந்த மாதிரி
கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க. சரி, நன்றிங்க.
தங்கமாரி.
அடுத்தது
குழந்தையம்மாள்.
வாழ்த்துக்கள்.
குழந்தைமாள் இல்லை.
சரி,
அடுத்தது பிரியங்கா.
பிரியங்கா.
அடுத்தது
ஜபா அருணா ஸ்டூ ஸ்டாப்.
இல்லை.
ஒரு நாள் எடுக்காம தான் இருந்தீங்களா?
அடுத்தது மிஸ்டர் கையில் என்ன வச்சிருக்கீங்க? உங்க பேர்
சரி, நன்றி.
இல்லை, அவங்க கவுன்சிலர்.
சக்திகுமார் இருக்கா? சக்திகுமார்.
இவன் உனக்கு இருக்கா?
சக்திகுமார் இருக்கான், இருக்கான், இருக்கான்.
முன்னாடி வா. பரவாயில்லையாப்பா.
இல்லை, நான் எனக்குன்னா நம்ம ஏரியாவில் உள்ள
பரவாயில்ல, வாங்கி கொடுத்தாச்சு. கொஞ்சம் தலைக்கு வாங்க சார், பிடிச்சிக்கலாம்.
சக்திகுமார்.
அது சரி.
எதுக்கா?
4ஆந்தேதி வடக்கு மண்டலத்தில் மனு கொடுத்தேன். அது வந்து மேயர் வந்து எந்த செலவும் இல்லாமல் எனக்கு மேயர் மனு 4 நாளையிலே கிடச்சிட்டு. மேயருக்கும் ஆணையருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.